வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2023ஆம் ஆண்டு க.பொ.த சாதாரண தர பரீட்சை எழுத இருக்கின்ற மாணவர்களுக்காக கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட உதவி கருத்தரங்கு வினாத்தாள். இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் மூன்றாவது வினாவாக வந்த ஒருங்கமை சமன்பாடு உருவாக்குதல் மற்றும் தீர்த்தல், அதே நேரம் ஒரு பின்னச்சுருக்கள், அட்சர கணித பின்னச்சுருக்கள் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கும். நீங்கள் என்ன இந்த குறித்த வினாவை செய்யலைன்னா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூட கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களும் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ஜனனி மற்றும் மயூரி ஆகியோர் தொலைபேசி நிறுவனத்தின் தொலைபேசி இணைப்புகளை பயன்படுத்தும் இருவராவர். ஒரு குறித்த தினத்தில் அவர்களின் தொலைபேசி அழைப்புக்கு செலவிட்ட காலமும் அனுப்பிய குறுஞ்செய்திகளின் எண்ணிக்கையும் அன்றைய தினம் அதற்காக செலவிட்ட நேரங்களையும் செலவிட்ட தொகைகளும் கீழே அட்டவணையில் தரப்பட்டுள்ளது. விளங்குது. இந்த அட்டவணையை புரிஞ்சு கொள்றதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜனனி வந்து 10 நிமிடம் 10.5 நிமிடம் ஃபோன் கதைச்சிருக்கிறா, 20 SMS அனுப்பியிருக்கா. அவருக்கு அதுக்காக 31 ரூபா வெட்டியிருக்காங்க. மயூரி வந்து 30 நிமிடம் ஃபோன் கதைச்சிருக்கிறா, 10 நிமிடம் 10 SMS அனுப்பியிருக்கிறா, அதுக்காக 65 ரூபா வெட்டியிருக்கிறாங்க. இந்த ரெண்டில் வச்சுக்கொண்டு நிறுவனம் தொலைபேசி அழைப்புக்காக ஒரு நிமிடத்திற்கு அறவிடும் தொகையை எக்ஸ் எனவும் ஒரு குறுஞ்செய்திக்காக அறவிடும் தொகையை Y எனவும் கொண்டு மேலே அட்டவணையில் குறிப்பிடப்பட்ட தரவுகளை பயன்படுத்தி ஒருங்கமை சமன்பாடு சோடி ஒன்றை ஆக்குக. சோடி என்ற ரெண்டு சமன்பாடு ஆக்குக. அந்த சமன்பாட்டை அதனை தீர்த்து ஒரு நிமிடத்திற்கான தொலைபேசி அழைப்புக்கான கட்டணத்தையும் ஒரு குறுஞ்செய்திக்கான கட்டணத்தையும் வெவ்வேறாக காண்க. இதில் ஒரு சின்ன சிக்கலான ஒரு பகுதியும் இருக்குது. இப்போ ரெண்டு விதமான பேக்கேஜ்கள் இருக்குது. இப்போ நிமிடத்துக்கு நாங்கள் காசு வெட்டுறது மாதிரியும் செட் பண்ணிக்கொள்ளலாம், செகண்ட் கணக்கில் காசு வெட்டுறது மாதிரியும் செட் பண்ணிக்கொள்ளலாம். நிமிடத்துக்கு காசு வெட்டுறதுன்றைக்கு கொஞ்சம் பெர் மினிட் ரெண்டு வரும், அதுக்கு கொஞ்சம் காசு குறைவு. செகண்டுக்கு வரைக்கும் கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தா அது எங்களை இந்த கணக்கை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். சின்ன மிஸ்கால் விட்டுட்டு கட் பண்ணுறாக்களாக இருந்தால் செகண்டில் வச்சுக்கிறது நல்ல. கொஞ்சம் பெருசாக கதைக்கிறார்கள், பெரிய பிஸ்னஸ் பர்பஸில் கதைக்கிறார்கள்னா கணக்கு நிமிடத்துக்கு வெட்டுற மாதிரி இருக்கிறது நல்ல. ஸோ அப்போ கொஞ்சம் எனக்கு சார்ஜஸ் குறைவாக வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு கதையில் வந்து நிமிட கணக்கில் பேக்கேஜ் இருக்கிற ஒரு பேக்கேஜாக இருந்த டயலாக்குள்ளே கூட அப்படி ஒரு பேக்கேஜ் இருக்குது. நான் அந்த பேக்கேஜ் தான் பாவிக்கிறேன். சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து 10.5 நிமிடம் கதைச்சாலும் எங்களுக்கு வெட்டுற காசு எவ்வளோவா இருக்குமெண்டா 11 நிமிடத்துக்காக இருக்கும். ஆனால் இந்த கணக்கு அது இல்லையா, சும்மா சொல்கிறேன், அப்படியும் ஒரு நடைமுறை இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். இப்போ நாங்கள் நிமிட கணக்கில் எங்களோட பேக்கேஜை வச்சுருந்தோம்டா, நிமிடத்துக்கு வெட்டுற மாதிரி வச்சுருந்தோம்டா, நாங்கள் சின்ன ஒரு மிஸ்கோல் விட்டுட்டு கட் பண்ணினாலும் அந்த மிஸ்கோலுக்காக அவங்க வெட்டுற காசு எவ்வளோ இருக்குமெண்டா ஒரு நிமிடத்துக்குரிய காசு தான். அந்த மிஸ்கோலில் அவன் ஆன்சர் பண்ணியிருப்பான், அந்த ஆன்சர் பண்ணால் செகண்ட் கணக்கில் தான் கதை விட்டுருக்கும். ஆனால் அந்த செகண்டுக்கு கூட அவங்க வெட்டுற காசு ஒரு நிமிடத்துக்குரிய காசாக இருக்கும்.
அது எப்படிப்பட்ட ஆட்களுக்கு லாபகரமாக இருக்கும்னா, பெரிய லாங் டைம் கதைக்கிற ஆட்களாக இருந்தால் பெர் மினிட்டுக்காக எடுக்கிற காசு அந்த இடத்துல குறைவாக இருக்கும். அதனாடி அந்த நிமிட பேக்கேஜில் போட்டு வைக்கிறது சிலருக்கு லாபமாக இருக்கும். இப்போ இந்த கதை அது இல்லை. இந்த கதை மயூரி 10.5 நிமிடம் கதைக்கிறா, 20 SMS. இப்போ எங்களுக்கு ரெண்டு சமன்பாடை உருவாக்கணும். எடுகோள்களை தெளிவாக எடுத்துட்டோம்னா ஓகே. அப்போ முதல்ல தெரியா கணியங்களை நாங்கள், அதாவது எடுகோள்களை கவனமாக எடுப்போம். வினா இலக்கம் 3. எங்களுடைய ஸ்டைலே போகும் பிள்ளைகள், தெரியா கணியத்தை கிடையாக போடுறோம், அதான் எங்களோட ஸ்டைல். அப்படி போட்டுட்டு சமன்பாடை உருவாக்குவோம். இது சமன்பாடை உருவாக்குறது கூடிய இடம் ஒரு அழைப்பு, அதாவது கோல் என்று வைப்போம், இல்லைன்னா என்னென்னு போட்டிருக்காங்களோ அதை பாவிப்போம். என்னென்னு சொல்லுவோம், கோல், அதாவது காலம் வந்து ஃபோனுக்கான அழைப்புக்கானது. ஒரு நிமிடத்துக்கு எக்ஸ் ரூபா அறவிடப்படுது. அதே மாதிரி SMS குறுஞ்செய்திகளுக்காக அறவிடப்படுகின்ற காசு ஒரு எஸ்எம்எஸ்க்கு வை ரூபா அறவிடப்படுது. இப்போ ரெண்டு தொடர்பை வச்சு ரெண்டு சமன்பாடு. ஜனனி 10.5 நிமிடம் ஃபோன் கதைச்சிருக்கிறான். ஒரு நிமிடத்துக்கு எக்ஸ் ரூபாண்டா 5 நிமிடம்ண்டா அது வந்து 5 மடங்கு, 10 நிமிடம்ண்டா அது வந்து 10 மடங்கு, 10.5 நிமிடம்ண்டா 10.5 நிமிடத்துக்கும் எக்ஸ் ரூபா படி ஜனனி காசு கட்டணும். அதே மாதிரி எஸ்எம்எஸ், ஒரு எஸ்எம்எஸ்க்கு வை ரூபாண்டா ஜனனி பாவித்த எஸ்எம்எஸ், ஜனனி அனுப்பி எஸ்எம்எஸ் வந்து 20 எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கா. அப்போ 20 எஸ்எம்எஸ்க்கும் ஒரு எஸ்எம்எஸ்க்கு வை ரூபா படி 20 எஸ்எம்எஸ்க்கும் 20 வை. டோட்டலாக கூட்ட எங்களுக்கு மொத்தமாக ஜனனிக்கான மொத்த செலவு ரூபா 31. இது சமன்பாடு. இப்போ என்ன பிரச்சனைண்டா, இங்கே பின்னம் இருக்கிற சமன்பாடு, அது பின்னமே இல்லை, அது கலப்பு எண் இருக்கிற சமன்பாடு. முதல்ல அதை பின்னமாக மாற்றணும். பின்னமாக மாற்றினா 21இல் 2, இதை கலப்பு எண்ண முறைமையில்லா பின்னமாக மாற்றின வேண்டாம். 2இன் மேல் 21 எக்ஸ் சக 20 ஒய் சமன் 31. இப்போ நான் செய்கிறது வழக்கமாக என்னென்னா, பின்னம் இருக்கிற சமன்பாடு, அது எளிய சமன்பாடாக இருந்தாலும் சரி, இருபடி சமன்பாடாக இருந்தாலும் சரி, ஒருங்கமை சமன்பாடாக இருந்தாலும் சரி, நான் சொல்லி தர்றேன்னா பின்னம் இருக்கிற சமன்பாடை பின்னமாக வச்சு கொள்ளாதீங்கோ. பின்னமாக வச்சிருந்தா கணக்கு கஷ்டம். ஸோ பின்னம் இல்லாமல் மாற்றணும். அப்போ இருக்கிற பகுதி எண், இதில் ஒரே ஒரு ஆள் தான் பகுதி எண், இவரை இல்லாமல் ஆக்கணும், ரெண்டால பெருக்கணும். ஆனால் இவரை மட்டும் ரெண்டால பெருக்கலாது, ஒட்டுமொத்த சமன்பாடையுமே ரெண்டால பெருக்கணும். இருக்கிற எல்லா உறுப்புகளும் ரெண்டால பெருக்கணும், பெருசாக்குறோம். ஸோ அந்த பின்னம் வெட்டுப்பட்டுரும். அப்போ 21x, நான் சமன்பாடை எங்கே எடுக்கிறேன்னா 21x சக 40y சமன் 62. இது சமன்பாடு 1. ரைட். ரெண்டாவது சமன்பாடு மயூரி தொடர்பானது. மயூரி இந்த ஃபோன் சம்பந்தமாக, மயூரி ஃபோன் கதைச்சது வந்து 30 நிமிடம் கதைச்சவ, ஒரு நிமிடத்துக்கு எக்ஸ் ரூபா அறவிடுறாங்களாண்டா 30 நிமிடத்துக்கு 30x. அதே மாதிரி மயூரி அனுப்பின எஸ்எம்எஸ் வந்து 10 எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கா. ஒரு எஸ்எம்எஸ்க்கு வை ரூபாண்டா 10 எஸ்எம்எஸ்க்கும் 10 வை. டோட்டலாக மயூரிக்கான கட்டணம் ரூபா 65. இது ரெண்டாம் சமன்பாடு. ஆனால் உண்மையாக நாங்கள் வழக்கமாக இப்படி இருக்கிற சமன்பாடை இப்படியே போட மாட்டோம். என்ன செய்வோம்?
சமன்பாடை எங்களால் எவ்வளோத்துக்கு சின்ன நாக்கிலுமோ அவ்வளவுத்துக்கு சின்ன நாக்குவோம். சின்ன நாக்கினா கேள்விக்கு சுகமாக இருக்கும். ஆனால் இங்கே சின்ன நாக்கிறதால நான் நினைக்கல எதுவும் பிரியோசனம் வரவேன்னு நினைக்கல. என்றாலும் நாங்கள் எங்களுடைய வழக்கமான ஸ்டைல்லையே செய்வோமே. என்ன செய்யலாம்? சமன்பாடை ஒட்டு மொத்தமாக இப்படி பெரிய சமன்பாடு வந்தால் ஒட்டு மொத்தமாக சின்ன நாக்குறதுக்காக எத்தனையால் பிரிக்கலாம்? 5ஆல் பிரிக்கலாம். எல்லாரையுமே 5ஆல் பிரிக்கலாம். ஆனால் பிரிக்கிறதால எனக்கு என்ன தெரியலை, அவ்வளோ பெரிய பிரியோசனம் பெற போகிறது மாதிரி தெரியலை. பிரித்து சொல்லடா. 6x சக 2y சமன் 13. இது ரெண்டாம் சமன்பாடு. இதுதான் முதலாம் ரோமன் இலக்கம் 1 வந்து ரெண்டு ஒருங்கமை சமன்பாட்டு சோடிகளை உருவாக்கு. மேலே நாங்கள் சமன்பாடு உருவாக்குறதுக்கான இடமா வச்சு கொண்டு வந்தாங்க, சமன்பாடை உருவாக்கிட்டோம். இப்போ ரெண்டாவது கேள்வி வந்து இதை தீர்க்கட்டுமா? இதை தீர்த்து தனித்தனியே ஒரு நிமிட அழைப்புக்கான கட்டணம் அவ்வளவு, ஒரு எஸ்எம்எஸ்க்கான கட்டணம் அவ்வளவு என்று தனித்தனியே காணட்டுமா? அப்போ அதை தீர்க்கணுமெண்டா இதில் ரெண்டும் ரெண்டு தெரியாக்கணியம் இருக்கிற சமன்பாடு, யாரோ ஒரு தெரியாக்கணியத்தை நீக்கணும். அதுக்கு யாரோ ஒரு ஆள் சமனாக இருக்கணும். எக்ஸை சமனாக்கலாம், 42 எக்ஸ் ஆக்கினா தான் எக்ஸை சமனாக்கலாம். வையை சமனாக்குறது கொஞ்சம் சுகம். என்ன வையை சமனாக்குறதுன்னா 2 வையை 40 வையை ஆக்குறதுக்கு எத்தனையால் பெருக்கினா போதும்? நான் 20ஆல் பெருக்கினா போதும். ஒருவேளை நீங்கள் 30 எக்ஸ் ஆக 10 y சமன் 65 என்று வச்சிருந்தா 4ஆல் பெருக்கினா போதும். நான் 20ஆல் பெருக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் 4ஆல் பெருக்கினா போதும். ஒட்டு மொத்தத்தில் வைய சமனாக்கணும். அது சின்ன நாக்கினா தான் செய்யலாமண்டு இல்லை. இப்போ ரெண்டாவது கேள்வி வாங்கிட்ட பிள்ளைகள், ரெண்டாவது கேள்வி, ரெண்டாம் சமன்பாட்டை நான் வைய சமனாக்குறதுக்காண்டி 20ஆல் பெருக்கிறேன். ஏன்னா நாங்கள் எழுதினது அப்படி தான் இருக்கு. 20ஆல் பெருக்கினா எல்லாரும் பெருக்கப்படணும், இவர் பெருக்கு போடணும், இவர் பெருக்கு போடணும், எல்லாரும் பெருக்கு போடணும். அவர் மட்டும் ஒரு ஆள் மட்டும் பெருக்கிட்டு போட இயலாது. 6x 20ஆல் பெருக்கினா 120x. அதே மாதிரி 2 வையை 20ஆல் பெருக்கினா 40y. 13 20ஆல் பெருக்கினா 13 20ஆல் பெருக்கினா 260. இது சமன்பாடு 3. சமன்பாடு 1லையும் எக்ஸ் சமன். ஸோ இவரைத்தான் அதுலேருந்து கழிக்க போற வேண்டாம். ஏன் கழிக்கணும்னா சமனாக இருக்கிற ஆள், அதாவது 40 வையை இல்லாமல் ஆக்கணும். என்ன செஞ்சால் 40 வை இல்லாமல் போகும்? ரெண்டு பேரும் ஒரே குறி, ஒரே குறி உள்ள ஆக்களை கூட்டினா இருப்பியம். எனக்கு இல்லாமல் போகணும். இல்லாமல் போகணும்னா என்ன செய்யணும்டா? கழிக்கணும். பெருசுலேருந்து தான் சின்னன் கழிக்கணும். நான் ஒன்றுக்கு கீழே ஒன்று எழுதி கழிக்கிறேன் பிள்ளைகள், கொஞ்சம் தெளிவாக இருக்கும். அப்படி எழுதி கழிக்கணுமெண்டு இல்லை. மூன்றாம் சமன்பாட்டிலேருந்து ஓராம் சமன்பாட்டை கழிக்கிறேன். சில பிள்ளைகள் இப்படி கோப மாதிரி எழுதி கழிக்கிற பழக்கமும் இருக்குது. இடைக்குள்ள கழித்தல் அடையாளம் தேவையில்லை, அவ்வளோதுக்கு நீங்கள் நேரத்தை மினக்கடத்த தேவையில்லை. நேராக கழிக்கலாம். 120 எக்ஸிலேருந்து 21 எக்ஸை கழிச்சா, 20 கழிச்சா 100, அங்கால ஒன்றை கழிச்சா 99 எக்ஸ். சக 40 வையிலிருந்து சக 40 வையை கழிச்சா 0. அதுக்காண்டி தான் கழிச்சது. அதே மாதிரி 220லேருந்து 62 கழிச்சா, 60 கழிச்சா 200, அங்கால 2 கழிச்சா 198. இது மனக்கணக்கில் கழிச்சிருக்கேன், நீங்கள் வேறு மாதிரியும் கழிச்சிருக்கலாம். இப்போ எக்ஸை காணணும்னா சமன்பாட்டின் இருபுறமும் 99ஆல் பிரிக்கிறேன். சமன்பாட்டின் இருபுறமும் 99ஆல் பிரித்தா எக்ஸ் வந்துருச்சு. எக்ஸ் எத்தனை? எக்ஸ் வந்து 2. எக்ஸ் சமன் 2 என எந்த சமன்பாடு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்? 1 2க்குள்ள எடு. ஓராம் சமன்பாடுல பிரதியிடலாம், ரெண்டாம் சமன்பாடு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சமன்பாடு 2இல் பிரதியிட்டா 6x, எக்ஸுக்கு பதிலாக 2 சக 2y சமன் 13. 6xன்றது 6 6 2 12, 12 இங்கால வந்து கழிச்சா 2y சமன் 13லேருந்து 12 கழிச்சா 1. கொஞ்சம் வேகமாக செஞ்சுருக்கேன். ஸோ ரெண்டால் ரெண்டு பக்கம் பிரிச்சுனண்டா y சமன் அரை என்று தான் வரும். அதாவது எஸ்எம்எஸ்க்கு அறவிடுற கட்டணம் 50 சதமாகவும் ஒரு கோளுக்கு ஒரு நிமிடத்துக்கு அறவிடுற கட்டணம் ரூபா 2ஆகவும் இருக்கும். நீங்கள் வேணும்னா அது சரியோன்றதை வாய்ப்பு பார்க்கலாம். எந்த சமன்பாட்டில் பிரதிட்டாங்க? கிட்டத்தட்ட ரெண்டாம் சமன்பாட்டில் பிரதிட்டாங்க. ஸோ முதலாம் சமன்பாட்டில் வாய்ப்பு பாருங்க. 10.5 நிமிடத்துக்கு 10 நிமிடத்துக்கு 20 ரூபா, அங்கால அரை நிமிடத்துக்கு 21 ரூபா. அதே மாதிரி 20 SMS 10 ரூபா, 21 ரூபா, 10 ரூபா, 31 ரூபா. சரியா இருக்குது. ஸோ வாய்ப்பு பார்த்துருக்கோம் சரி. ஆனால் விடையை சமர்ப்பிக்கணும். விடை இது இல்லை. எக்ஸ் என்ன ஒய் என்னன்றது விடையில் கேட்டது அதனை தீர்த்து ஒரு நிமிடத்துக்கான தொலைபேசி அழைப்புக்கான கட்டணத்தையும் ஒரு குறுஞ்செய்திக்கான கட்டணத்தையும் வெவ்வேறாக காண்க. விட கண்டிருக்கம், ஆனால் அதை சமர்ப்பிக்கல. ஆகவே ஒரு நிமிடத்திற்கான தொலைபேசி கட்டணம் ரூபா 2 குறுஞ்செய்திக்கான கட்டணம் ரூபா அரையும் ஆகும். ரூபா அரை இல்லைன்னா 50 சதமும் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரூபா அரை நான் ரூபாவிலேயே போட்டுட்டேன். ரூபா அரையும் ஆகும். அரைன்றதுக்கு பதிலாக ரூபா 0.5 கொடுத்தாலும் சரி, இல்லையண்டா ரூபா 0.502 கொடுத்தாலும் சரி, இல்லை 50 சதம் என்று கொடுத்தாலும் சரியா, விடையும் சரியா, இதில் எந்த மாதிரியும் கொடுத்துருக்கலாம். சரி, ஓகே. பி பகுதிக்கு வருவோம் பிள்ளைகள். அட்சர கணித பின்ன கழித்தல். அதுக்கு கழித்தல் பின்னத்தில் வழக்கமான கழித்தல் மாதிரி தான். பகுதியன் சமனாக இருக்கணும், பகுதியன் சமனாக இல்லாமல் கழிக்க இயலாது. ஸோ பகுதியனை சமன் ஆக்கணும். பகுதியனை சமன் ஆக்கணும்னா அதுக்கு முன்னுக்கு எண்கணிதம்ண்டா பிரச்சனை இல்லை. அது நாங்கள் எண்கணிதம் மண்டேக்கு நாங்கள் 5க்கும் 3க்கும் போமசியோ இல்லை 10க்கும் 15க்கும் போமசியோ வகுத்தல் முறையிலையோ இல்லை மனசாலையோ பார்த்துட்டு போகலாம். ஆனால் இது அட்சர கணிதம். அட்சர கணிதம்னா பொமசி எடுக்க முன்னுக்கு அதை காரணிகளின் பெருக்கமாக இருக்கணும். இதை நான் எப்படி காரணிப்படுத்தலாம்? இதை தனியாக எடுத்துக்கொண்டு வந்து இஞ்சால வச்சு காரணிப்படுத்தலாம். எக்ஸ் வர்க்கம் சக 5x சக 6 பகுதி எண்கள் காரணிகளின் பெருக்கமாக மாற்றணும். இதை கொஞ்சம் வேகமாகவே காரணிப்படுத்தலாம். எக்ஸ் வர்க்கத்துக்கு முன்னால் குணகம் இல்லை, அதாவது குணகம் ஒண்டண்டா இது ஒரு மூவுறுப்பு இருபடி கோவையண்டா 2 ஈருறுப்பு காரணிகளை கொண்டிருக்கலாம். இருந்தால் 2 ஈருறுப்பு காரணி இருக்கும், இல்லைன்னா இல்லை, ஒன்றும் செய்யலாம். ரெண்டு இடத்துலையும் 2 ஈருறுப்பு காரணி கலந்த முதல் உறுப்பும் எக்ஸ் வர்க்கம். ஏன்னா ரெண்டு பேரையும் பெருக்க எக்ஸ் வர்க்கம் பெருக்கணும் வரணும். கடைசி ரெண்டு பேரையும் பெருக்க சக 6 வரணும்.
அதே நேரம் அவர் ரெண்டு பேரையும் கூட்ட 5 வரணும். 1 தர 6 வரக்கூடியது 6 1 இருக்குது, 2 தர 3 5 1 இருக்குது. சக நாடி ரெண்டு பேரும் ஒரே குறி, ஒரே குறி உள்ளாக்களை சேர்க்கும் போது கூட்டுப்படும். கூட்டுப்பட்டு 5 வரக்கூடியது 2 3, கழிச்சு 5 வரக்கூடியதும் இங்கே இருக்குது. சய 6 வந்தால் கழிச்சு 5 வர்றது பார்க்கணும். இது சகண்டு வந்த நாடி கூட்டி 5 வர்றதை பார்க்குறேன். அதில் ரெண்டு பேரும் என்ன குறி? ரெண்டு பேரும் ஒரே குறி, கூட்டுத்தொகை என்ன குறி? ரெண்டு பேருமே சக. அப்போ ஒரு காரணி எக்ஸ் சக 2, மற்ற காரணி எக்ஸ் சக 5. இதை நான் தனியாக இங்கே கொண்டு வந்திருக்கணும் இல்லை, ஏன்னா ஒரு வரியிலேயே எழுத போகிறதால நான் அங்கேயே வச்சிருந்திருக்கலாம். எக்ஸ் சக 1 கீழ் எக்ஸ் சக 2 எக்ஸ் சக 3. ரைட். அடுத்த பகுதி என்ன நான் காரணிப்படுத்தணும்? எக்ஸ் சக 3. அதை காரணிப்படுத்த இயலாது, ஏண்டா அது ஒரு முதன்மை காரணி மாதிரி. இதுக்கு மேலே அவரை காரணிப்படுத்த முடியும். அவரை காரணிப்படுத்த முடியாட்டி நீதான் உனக்கு காரணி ராசாண்டு ஒரு பிரேக்கெட் போட்டுருவணும். பிரேக்கெட் போடாட்டி அது உறுப்புகளாக இருக்கும். இப்படி பிரேக்கெட் போட்டோன்னா அது காரணியாக மாறிடும், ஓர் உறுப்பாக மாறிடும். ஸோ இப்போ இருக்கிற எல்லா உறுப்புகளும் எல்லா காரணிகளும் வரணும் உயர் வலுவோட. இது ரெண்டே ரெண்டு காரணி தான் இருக்குது. எது இருக்குது? எக்ஸ் சக 2 இருக்குது, அது ஓராம்பலு தான். எக்ஸ் சக 3 இருக்குது, அதுவும் ஓராம்பலு தான். ஸோ இந்த பகுதி எண் அப்படியே தான் இருக்குது, மாறையில். அப்போ சார் அப்படி இருந்தது இப்படி வந்திருக்கு. டே அது வந்து உறுப்புகளாக இருந்தது, இப்போ காரணி வடிவம் தான் மாற்றிருக்க முடியும், பகுதி எண் ஒன்றும் மாறையில். ஸோ பகுதி எண் மாறையில், அதனாடி தொகுதி எண் மாறாது. எக்ஸ் சக 1 அப்படின்னு இருக்கும். உண்மையாக இதில் ஒரு பிரேக்கெட் போடுறது பொருத்தம் இல்லை. பிரேக்கெட் போடாட்டி இப்போ பிரச்சனை இல்லை. இங்கால ஒரு கோவையாக இருந்திருந்தால் வில்லங்கம் கொடுத்துருக்கும், கவனமாக இருந்து கொள்ளுங்க. எக்ஸ் சக 1, இது எங்களுக்கு பிரேக்கெட் போட வேண்டிதான் வரப்போதான். ரைட். இங்கே இருக்கிற பகுதி என்ன? எக்ஸ் சக 3 இருக்கிற பகுதி என்ன? நாங்கள் எக்ஸ் சக 2 இன்ட்டு எக்ஸ் சக 3 மாற்றிருக்கோம். எக்ஸ்ட்ராவாக ஒரு காரணி பெருக்கி கொண்டிருக்கு, பகுதி எண் மாற்றிருக்கோம். எதுவால் பெருக்கி இருக்கோம்? இதில் இருக்கிற எக்ஸ் சக 2 அதில் இல்லை. ஸோ பெருக்கி தான் இப்படி மாற்றிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி தொகுதி என்ன மாற்றணும்? அப்போ மேலே இருக்கிற சய எக்ஸை எக்ஸ் சக 2ஆல பெருக்கணும். இப்போ அடைப்பை உடைச்சு சுருக்கினா மேலே இருக்கிற சுருக்கல் முடியும். அடைப்பு உடைச்சு சுருக்கணுமெண்டா கீழே இருக்கிற எக்ஸ் சக 2 பகுதி என்ன அதை விரிச்சு எழுதி போடாங்கடா. ஏண்டா எங்களுக்கு அதுக்கு பிறகும் சமவெளி பின்னத்தில் எளிய பின்னம் ஆக்கலாமோன்றதுக்கு பார்க்கறதுக்கு பொது காரணி இருந்தால் வெட்டுவோம். ஸோ ஒரு நாளும் பகுதி என்ன காரணிகளின் பெருக்கத்திலேருந்து பெருக்கி எழுதிடுறீங்களா, அதை பெருக்கமாகவே வச்சுக்கொள்வோம். மேலே இருக்க இந்த பிரேக்கெட்டை உடைக்கணும். இந்த பிரேக்கெட்டுக்கு முன்னால் யாருமே இல்லை. ஸோ நார்மலாகவே உடையும் எக்ஸ் சக உண்டு. சில பேர் பிரேக்கெட்டே போட்டிருக்க மாட்டீங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பிரேக்கெட்டை உடைக்க கவனமாக எடுக்கணும். எக்ஸால் பெருக்கினா இந்த சய புற ஒரு கழித்தல் செயற்பாடு நிற்கும். அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? சய எக்ஸாலேயே பெருக்குவோம். சய எக்ஸால எக்ஸை பெருக்கினா சய எக்ஸ் வர்க்கம். சய எக்ஸால சக ரெண்ட பெருக்கினா, இதெல்லாம் கவனம், சக இன்டு சய சய 2 எக்ஸ்.
2x. சரி, ஒரே இனங்களை எங்களால் உண்டாக்கியலும் எக்ஸ் வர்க்கம் படி வர்க்கம் இருபடி கோவைகள் வந்தால் படிநிலையில் எழுதுறது நல்லா. எக்ஸ் வர்க்கம் உறுப்பை நான் முன்னுக்கு எழுதுறேன். அப்போ அவற்றை குறியோடு தான் போகணும். அவற்றை குறி சய. ஸோ சய எக்ஸ் வர்க்கம் முன்னுக்கு போயிடுது. எக்ஸ் இனத்தை எழுதுனா இதில் ஒரு ஆள், அதில் ரெண்டு பேர், ரெண்டு பேரும் வேற வேற குறி, ஒரே இனம் பட் வேற வேற குறி. வேற வேற குறி உள்ளாக்களை சேர்க்கும் போது என்ன நடக்கும்? கழிபடும். பெருசுலேருந்து சின்னன் கழிபடும். 2xலேருந்து ஒரு எக்ஸ் போனால் ஒரு எக்ஸ், பெரியவற்ற குறி விடைக்கு வரும். பெரியவர் சய நாடி சய ஒரு எக்ஸ் என்று வரும். அடுத்தது ஒருமை சக ஒன்று வரும். அதுக்கு கீழே இருக்கிறது என்னென்று வரப்போகுது? எக்ஸ் சக 2 இன்ட்டு எக்ஸ் சக 3. இதோட முடிஞ்சிடுமென்று நினைக்கக்கூடாது பிள்ளைகள். நாங்கள் இதுக்கு பிறகு ஒரு வேலை செஞ்சு பார்க்கணும். மேலே இருக்கிற கோவையை காரணிப்படுத்தி பார்க்கணும். ஏன் சார் காரணிப்படுத்தி பார்க்கணும்? ஏதாவது பொது காரணி இருந்தால் வெட்டுப்பட்டு அது எளிய வடிவத்துக்கு வரும். அதனாடி நாங்கள் மேலே இருக்கிற கோவையையும் காரணிப்படுத்தி பார்க்கணும். காரணிப்படுத்துறதுக்கு முன்னுக்கும் முதல்ல ஒரு மறைய பொது எடுப்போம். மறைய பொது எடுத்தா என்னென்று வருமெண்டா மறை எக்ஸ் வர்க்கம் சக ஒரு எக்ஸ் சய ஒன்று வரும். கீழே இங்கே என்னென்று வர போகுதுண்டா எக்ஸ் சக 2 எக்ஸ் சக 3 அப்படின்னு வரும். இப்போ இதில் வந்து நான் என்ன செய்யலாம்டா, இதை காரணிப்படுத்த ரை பண்ணுறேன். காரணிப்படுத்த ரை பண்ணுறதுக்கு கூட்டுத்தொகை பெருக்கு தொகை என்ன மூறுப்பு இருபடி கோவை பெருக்கினா சய ஒன்று வர்ற பெருக்கம்னா ஒரே ஒரு பெருக்கம் தான், ஒன்று தர ஒன்று தான் சய ஒன்று வரும். பெருக்கு தொகை சயவில் இருக்கிறாரு கழிச்சா ரெண்டு பேரும் பூச்சியம் தான் வரும். எனக்கு ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த கோவையை என்னால் காரணிப்படுத்த இயலாது. ஸோ இந்த வரியில் விட்டிருந்தாலும் சரி, இந்த வரியில் விட்டிருந்தாலும் சரி, எனக்கு பொது காரணி எடுத்து வெட்டுப்படுமெண்டா தான் அது காரணிப்படுத்துறதுல பிரயோசனம். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் பொது எடுக்காமல் விட்டிருந்தாலும் உங்களுக்கு சரிதான். சரி, உங்களுக்கு புள்ளி திட்டத்தை போடுவோம் பிள்ளைகள். உங்களுக்கு எத்தனை மார்க்ஸ் வருதுன்னா ஒருங்கமை சமன்பாட்டுக்கு 7 மார்க்ஸ் வழக்கமாக தர்ற அந்த 7 மார்க்ஸையும் தாரன். ஒவ்வொரு சமன்பாடையும் உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு மார்க்ஸ் படி 2 மார்க்ஸ். ரைட். இதில் யாரோ ஒரு ஆளை சமனாக்கி அவரை நீக்கி ஒரு ஆளை காணுவீங்க. எக்ஸை காண்றதுக்கு 2 மார்க்ஸ். அதுக்கு பிறகு பிரதியிட்டு வைய காணலாம். இல்லை சில பேர் அதையும் சமப்படுத்தி நீக்கி செவியம். வைய காண்றதுக்கு 2 மார்க்ஸ், பிரதியுடலோட செய்ய வழியோடு இருக்கிறது. விடையாக சமர்ப்பிக்கிறதுக்கு 1 மார்க்ஸ், மொத்தமாக 7 மார்க்ஸ். மினிமம் 7 மார்க்ஸ் ஒருங்கமை சமன்பாட்டுக்கு வரும். மேக்சிமம் 10 மார்க்ஸ் வந்த கணக்குகளும் இருக்குது. சரி, அடுத்தது இதில் சமன்பாட்டில் பொமசி எடுக்கிறது, பொமசி எடுக்கிறது ஒரு மார்க்ஸ், அதுக்கேற்ற மாதிரி தொகுதி என்ன மாற்றி எழுதுறதுக்கு ஒரு மார்க்ஸ். நான் இந்த வரியிலேயே 2 மார்க்ஸ் தரேன். அதுக்கு பிறகு சுருக்கி இந்த விட கொடுத்துருந்தாலும் சரி, இந்த விட கொடுத்துருந்தாலும் சரி, கடைசி விடைக்கு ஒரு மார்க்ஸ், மொத்தமாக 3 மார்க்ஸ் பி பகுதிக்கு தரேன். 10க்கு உங்களுக்கு எத்தனை மார்க்ஸ் அப்படின்றத நீங்கள் மறக்காமல் எனக்கு பதிவிட்டுருவோம். பொமசி வந்து நாங்கள் படித்தது சின்ன வகுப்புலேயே படிச்சிட்டோம். எப்போ 4ஆம் ஆண்டுல படிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். இல்லாட்டி குறைஞ்சபட்சம் 5ஆம் ஆண்டில் படிச்சிருப்பீங்க. அப்போ டீச்சர் சொல்லி தந்தது எப்படின்னா, இப்போ 20க்கும் 12க்கும் பொமாசி பார்க்கணும்னா நீங்கள் எல்லாருமே வகுத்தெல்லாம் பயன்படுத்தியிருப்பீங்க. என்ன நான் சொல்கிறேன் சரியா?
சின்ன வயசில் எல்லாருமே பொமசிக்கு பயன்படுத்தினது வகுத்தல்லாம். என்ன செய்வீங்க? முதன்மை எண்ணால் வகுப்பீங்க. ரெண்டால் வகுத்தா 10, இதை ரெண்டால் வகுத்தா 6, திரும்ப ரெண்டால் வகுப்பீங்க, ரெண்டால் வகுத்தா 5, இதை ரெண்டால் வகுப்பீங்க 3, திரும்ப ரெண்டால் வகுக்க முடியலை, இனி மூன்றால் வகுப்பீங்க, மூன்றால் வகுத்தா இது 5, இதை மூன்றால் வகுத்தா 1, இதுக்கு பிறகு மூன்றால் வகுக்க முடியாது, அஞ்சால் வகுப்பீங்க 1 1. ஆகவே பொமசி சமன் இருக்கிற எல்லா காரணிகளும் பெறணும் இல்லை. இது வந்து பெருக்கம். 2 தர 2 தர 3 தர 5, 2 4 4 3 12 60 அப்படின்றது பொமசி. 20க்கும் 12க்கும் பொமசி 60. ஆனால் பொமசின்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது தானேம்மா. சும்மா பொமசி பொமசி என்று சொன்னாலும் பொமசின்றது இந்த அர்த்தம் என்ன? பொது மொமசி ஆயிட்டு பொமசி. பொமசி பொமசின்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது தானேம்மா. பொமசின்றதுக்கான அர்த்தம் இது என்ன? பொது மடங்குகளில் சிறியது. பொது மடங்குகளில் சிறியது. அப்போ மடங்குண்டா என்ன? 20 இந்த மடங்கு, 20 இந்த முதல் மடங்கு 20, ரெண்டாம் மடங்கு 40, மூன்றாம் மடங்கு 60, நாலாம் மடங்கு 80, 100, 120 அப்படி என்று 20 இந்த மடங்குகள் எத்தனை இருக்கு? தாராளமாக இருக்கு. 20க்கு மடங்கு எக்கச்சக்கமாக இருக்கு. அதே மாதிரி 12 இந்த மடங்கு 12, 24, 36, 48, 60, 72, வருது இல்லையடா 84, என்னடா 84, அடுத்தது 86ஆடா இல்லை தானே 84, அடுத்தது சொல்லுண்ணே 9 96, 96, அடுத்தது வந்து 108, 120, அப்படி அது ஒரு தொகை மடங்குகள் 12க்கு இருக்கு. பொது மடங்கு ரெண்டு பேருக்கும் மடங்காக இருக்கிறாள் யார்? 20 பாருங்க, ரெண்டு பேருக்கும் இருக்குது. சாரி 20 இல்லை, 120, 120 இங்கேயும் இருக்குது, 60ம் இருக்குது, 120ம் இருக்குது, 60ம் இருக்குது. ஸோ பொது மடங்கு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அதுவும் ஒரு தொகை இருக்குது. பொது மடங்குகள், பொது மடங்கு 60 வரும், 120 வரும், 180 வரும், 240 வரும். அதுவும் ஒரு தொகை. பொது மடங்குகள் இருக்குது, ரெண்டு பேருக்கும் பொதுவான மடங்குகளும் ஒரு தொகை இருக்குது. அதில் சின்ன வர 60. இதுதான் பொமசி இந்த பேசிக் ஐடியா. பொமசி என்ற இந்த அடிப்படை பொது மடங்குகளில் சிறியது. அது ஷார்ட்கட் தான் நாங்கள் இங்கே பயன்படுத்துறது. இதுவே ஒரு ஆள் இந்த ஷார்ட்கட் தான். எது? இந்த நாங்கள் வகுத்து பார்த்தோமே பிள்ளைகள், நீங்கள் நாங்கள் எல்லாருமே முதல் முதலாக படித்தது வகுத்து பார்த்தது தான். ஆனால் ஒரு அடிப்படை ஒன்று இருக்குது. பொமசி அப்படின்னா பொது மடங்குகளில் சிறியது என்ற அந்த அடிப்படையில் நான் பொது மடங்குகள் இந்த சிறியதை மடங்குகள் எழுதி பொது மடங்கு எழுதி அது இந்த சிறியதை கண்டுபிடிக்கிறேன். அதான் பேசிக். ஆனால் நாங்கள் பொமசி காண்றதுக்கு வகுத்து பார்க்குறோம்னு சொல்கிறோமே, வகுத்து பார்த்தலன்றது ஒரு ஆள் இந்த ஷார்ட்கட், ஆற்ற ஷார்ட்கட்டுண்டா முதன்மை காரணிகளின் வலுக்களின் பெருக்கமாக எழுதுறதன் மூலம் பொமசி காண்றது. அதான் எங்கட ஏழாம் ஆண்டில் படிச்சிருக்கோம். நீங்கள் ஒரு போய் ஏழாம் ஆண்டு புத்தகத்தில் நீங்கள் போய் எடுத்து பாருங்க, மறந்துருப்போம். ஏன்னா பெரிய பயன்பாட்டில் இல்லை, அதுதான் காரணம். பயன்பாட்டில் இருந்தேன்னா மறந்துடுறோம். 20 நாங்கள் முதன்மை காரணியின் பெருக்கமாக எழுதினா 2 தர 2 தர 5 வரும். ஸோ அதை வலுக்களின் பெருக்கமாக எழுதினா 2இன் ரெண்டாம் வலு தர 5இன் ஓராம் வலு. ரெண்டின் ரெண்டாம் வலுன்றது வர்க்கம் என்ன, ரெண்டின் ரெண்டாம் வலு தர 5இன் ஓராம் வலு. அதே மாதிரி 12 முதன்மை காரணியின் வழுக்கமாக எழுதினா 2 தர 2 தர 3 ரெண்டு வரும். ரெண்டின் ரெண்டாம் வலு தர மூன்றின் ஓராம் வலு. ஸோ இதுல இருந்து தான் பொமசி வந்தது. பொமசி நீங்கள் வகுத்து கொண்டு போய்க்க இதுலேயும் 2 2 தரம் இருக்குது, அதுலேயும் இருக்குது. ஸோ 2 2 தரம் வகுத்தே ஆகணும், ரெண்டின் வர்க்கம். அதே மாதிரி 3 ஒருக்கா வகுக்க வேண்டி இருக்கும், 5 ஒருக்கா வகுக்க வேண்டி இருக்கும். மிக இருக்கிற எல்லா முதன்மை காரணிகளும் வரணும் உயர் வலுவோடு. ஸோ இதில் ரெண்டின் வர்க்கம் 4, மூன்றின் ஓராம் வலு 3 5 60. இதுதான் வகுத்தல். இது இந்த ஷார்ட்கட், இது இந்த ஷார்ட்கட் தான் வகுத்தல். ஸோ இந்த ஐடியா தான் முதன்மை காரணிகளின் வலுக்களின் பெருக்கமாக எழுதுறதன் மூலம் பொமசி காண்றது தான் அட்சர கணிதத்துக்கு இருக்கிற ஒரே வழி. எண் கணிதத்துக்கு 3 வழி இருக்கு, அட்சர கணிதத்துக்கு இருக்கிற ஒரே வழி முதன்மை காரணிகளின் வலுக்களின் பெருக்கமாக எழுதுறது மட்டும்தான். அதுக்காண்டித்தான் நாங்கள் என்ன செய்கிறோம், வேற வழியே இல்லை, பகுதி எண்களை காரணி யாருக்கு காரணி காணணுமோ அந்த கோவையை காரணிகளின் பெருக்கமாக எழுதுறோம். பொமசி காணணுமோ, யாருக்கு பொமசி காணணுமோ அந்த கோவையை நாங்கள் காரணிகளின் பெருக்கமாக எழுதுவோம், காரணிப்படுத்துவோம். அதுக்குன்னு ஒரு தனிப்பாடம் படிச்சிருக்கோம், அட்சர கணித கோவைகளை காரணிப்படுத்தலன்னு தனிப்பாடமாக படிச்சிருக்கோம் அம்மா. ஸோ காரணிப்படுத்தி போட்டு இருக்கிற எல்லா காரணிகளையும் எழுதுவோம் உயர்வலுவோட. இதில் 2 காரணி தான் இருக்கு, எக்ஸக 2 ஒரு இடத்துல தான் இருக்கு, அது வந்து உயர்வலு ஓராம் வலு தான். எக்ஸக 3 ரெண்டு இடத்துலையும் இருக்கு, இங்கேயும் ஓராம் வலு தான், இங்கேயும் ஓராம் வலு தான். அதனால தான் உயர்வலுவை போடுறேன்.